Hi friends, T N P S C group two மற்றும் டூ ஏவுக்கான tamil வீடியோஸ் தான் பார்த்துட்ருக்கோம். இது வந்து tamil தொடர்பான ஏழாவது காணொலி. ஓகேவா? ஏழாவது வீடியோ. இதற்கு முன்பு ஆறு வீடியோக்கள் நம்ம வந்து போட்டிருக்கோம். ஸோ இந்த ஏழாவது வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து tamil சிலபஸோட பகுதி ஆ. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாபிக் ஃபோர்த்தாக இருக்கக்கூடியது. ஓகேவா? புறநானூறு, அகநானூறு, இதை நம்ம ரெண்டுத்தையுமே இப்போ கம்ப்ளீட் பண்ணிடலாம். இந்த வீடியோட பா இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்துடலாம். ஸோ நெக்ஸ்ட்டு ஒன்று ஒன்றா பார்த்துட்டு, ஏன்னா group two notification அப்படிங்கிறது நமக்கு வந்தாச்சு. கிட்டத்தட்ட நமக்கு ஒரு எண்பத்தி ஐந்து நாட்கள் தான் இருக்குது. ஸோ தொடர்ந்து நம்ம படிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா தான் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ண முடியும் இல்லையா? ஸோ ஏற்கனவே நீங்கள் குரூப் ஃபோருக்கு படிச்சிருக்கீங்க அப்படின்னா நல்லா ரிவிஷன் பண்ணுங்கள். புதுசாக படிக்கிறீங்க group two டூ ஏவுக்கு அப்படின்னா தினமும் படிங்க, ஷெட்யூல் போட்டு படிங்க, சிலபஸை வச்சு படிங்க, சிலபஸை கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. புறநா புறநானூறு பாருங்கள், நமக்கு ninth standard unit two new புக்லேயும் இருக்குது. அதுக்கப்புறம் லெவன்த்து ஸ்டாண்டர்ட் யூனிட் த்ரீ, அதுக்கப்புறம் டுவெல்த்து ஸ்டாண்டர்ட்லேயும் நமக்கு வந்து புறநானூறு அப்படிங்கிறது இருக்குது, chapter number seven and unit ஃபோரில். அதுக்கப்புறம் ஓல்டு சமச்சீர் புக் பார்த்தீங்க அப்படின்னா நைன்த்து ஸ்டாண்டர்ட் டேர்ம் த்ரீயில் இருக்குது. அதுக்கப்புறம் டென்த்து ஸ்டாண்டர்ட் ஓல்டு சமச்சீர் book unit number four page number eight eighty எயிட்டில் எண்பத்தி எட்டில் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம புறநானூறு அப்படிங்கிற டாப்பிக்கில் கம்ப்ளீட் பண்ணால் தான் நம்ம புறநானூறு அப்படிங்கிறத படித்ததாக அர்த்தம். ஏன்னா புது புக் பழைய புக் ரெண்டுமே படிக்கணும். ஸோ வாங்க இப்போ ஃபஸ்ட்டு புது புக் பார்த்தலாம், அடுத்ததாக பழைய புக் பார்க்கலாம். ஓகேவா? பாருங்கள், இது வந்து நைன்த்து ஸ்டாண்டர்ட் நியூ புக். ஓகேவா? புறநானூறு புறநானூறு இது வந்து குடபுலவியனார் அவர் இயற்றிய பாடல் தான் நமக்கு வந்து ஒன்பதாம் வகுப்பில் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ இதில் வந்து நுழையும் முன் பாருங்கள், நிலம், நீர், தே காற்று என்பவை மனிதனோட அடிப்படை தேவைகள். இயற்கை நமக்கு கொடையாக தந்திருக்கும் இவற்றை வந்து உரிய முறையில் பேணி பாதுகாக்க வேண்டும். நீரின் இன்றியமையாமையை உணர்ந்த நம் முன்னோர்கள் நீர்நிலைகளை உருவா உருவாக்குபவர்களை உயிரை உருவாக்குபவர்கள் என்று போற்றினர். ஸோ அந்த நுழையும் முன் படித்தோம் அப்படின்னாலே நமக்கு கொடுத்துருக்க பாடல் எதை பற்றி சார்ந்த பாடல் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்காகத்தான் நுழையும் முன் அப்படிங்கிற பகுதியை நம்ம படிச்சுக்கணும். ஓகேவா? ஸோ நிலம், நீர், காற்று இது எல்லாமே மனிதனுடைய ஒரு அடிப்படை தேவை. ஸோ இயற்கை வந்து நமக்கு இதெல்லாமே கொடையாக, அதாவது ஃப்ரீயாக நமக்கு கொடுத்துருக்கு. இதை வந்து நம்ம என்ன பண்ணணும், பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறத தான் நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ நீரோட இன்றியமையாமையை உணர்ந்த நமது முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள், நீர்நிலைகளை உருவாக்குறாங்க இல்லையா, அவங்க வந்து உயிரை உருவாக்குபவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பாடல் பார்க்கலாம் வாங்க. வான் உட்கும் வடிநீர் மதில் மல்லல் மூதூர் வயவேந்தே செல்லும் உலகத்து செல்வம் வேண்டினும் ஞாலம் காவலர் தோல்வழி முறுக்கி ஒரு நீ ஆகல் வேண்டினும் சிறந்த நல்லிசை நிறுத்தல் வேண்டினும் மற்ற அதன் தகுதி கேள் இனி மிகுதியாள.
நீரின்றி அமையா யாக்கைக்கு எல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. இந்த வரி ரொம்ப ரொம்ப முக்கியம். நீரின்றி அமையா யாக்கைக்கு எல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. உண்டி முதற்றே உணவின் பிண்டம் உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே. உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே. நீரும் நிலமும் புணரியோர் ஈண்டு உடம்பும் உயிரும் படைத்திசி நோரே. ஓகேவா? வித்திவான் நோக்கும் புன்புலம் கண்ணகன் வைப்பிற்று ஆயினும் நண்ணி ஆளும் இறைவன் தாட்கு உதவாதே. அதனால் சாரி அதனால் அடுபோர் செழிய இகழாது வல்லே நிலன் நெளி மருங்கின் நீர்நிலை பெறுக தட்டோர் அம்ம இவன் தட்டோரே தள்ளாதோர் இவன் தள்ளாதோரே அப்படிங்கிற பாடல் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இயற்றியது யாருங்க? நமக்கு குடபுலவியனார் வந்து இயற்றியிருப்பார். ஓகேவா? ஸோ இது வந்து பாண்டியன் நெடுஞ்செழியனை பாடிய ஒரு பாடல் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இதுக்கான பொருள் நம்ம பார்த்துடலாம், அப்போ தான் நமக்கு புரியும். பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பொருள் பாருங்கள். அதாவது வான் வரை எதுக்கு நம்ம பொருள் பார்க்குறோன்னா பொருள்லேருந்து கேள்வி கேட்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. பாடலை கொடுத்துட்டு பொருள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க மாட்டாங்க. நமக்கு அறிஞ்சொற் பொருள் வேணால் கேட்பாங்க. ஆனால் நம்ம பொருளை படிச்சுட்டு இந்த பாடல் வரிகளை திரும்ப போய் பார்க்கும்பொழுது நமக்கு வந்து ஏன்னா நமக்கு இந்த இது வந்து நம்ம எங்கே படித்தோம், நைன்த்து ஸ்டாண்டர்டில் புறநானூறு நீர்நிலைகளை பற்றின ஒரு பாட்டல் பாடலில் கொடுத்துருப்பாங்க. பாண்டிய மன்னனை பற்றி பாடியிருப்பாங்கன்னு நமக்கு நீங்கள் ஸ்ட்ரைக் ஆகும். நீங்கள் வேணால் அதை வந்து இந்த மாதிரி படித்து பாருங்கள். படிச்சுட்டு நீங்கள் டெஸ்ட் எழுதுவீங்களா, ஹோம் டெஸ்ட்டு வீட்டிலேயே எழுதுவோம் இல்லையா? ஸோ அந்த வீடுகளில் எழுதக்கூடிய டெஸ்ட்லேயே நீங்கள் இதை வந்து இது பண்ணுவீங்க. ஓகேவா? பாருங்கள், வான்வரை உயர்ந்த மதிலை கொண்ட பழமையான ஊரின் தலைவனே மூதூர் அப்படின்னு நமக்கு ஒரு வார்த்தை கொடுத்துருந்தாங்க பாருங்கள். இதை நீங்கள் புக் கையில் வச்சுருப்பீங்க. ஸோ புக்கு வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த மூதூர் அப்படிங்கிறத அண்டர்லைன் பண்ணி இதுக்கு பக்கத்துலேயே அதுக்கான பொருளை எழுதி வச்சுக்கோங்க. ஓகேவா? பாருங்கள், பழமையான ஊர் அப்படிங்கிறது தான் பொருள். ஓகேவா? வலிமை மிக்க வேந்தனே, நீ மறுமை இன்பத்தை அடைய விரும்பினாலோ, உலகு முழுவதையும் வெல்ல விரும்பினாலோ, நிலையான புகழை பெற விரும்பினாலோ செய்ய வேண்டியவன என்னவென்று கூறுகிறேன் கேட்பாயாக. ஒரு அரசனை பார்த்து சொல்கிறக்கூடிய ஒரு பாடல். நீ மறுமையை அடம் அடைய விரும்புகிறாயா, இல்லை இந்த உலக உலகம் முழுவதையும் வெல்ல விரும்புகிறாயா, இல்லை நிலையான புகழ் நீ பெற விரும்புகிறாயா, நீ இதை செய்யி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உலகில் உள்ள யாவற்றையும் மிகுதியாக கொண்டு விளங்கும் பாண்டிய நெடுஞ்செழியனே, நீரின்றி அமைதி அமையாத உடல் உணவால் அமைவது, உணவையே முதன்மையாகவும் உடையது. எனவே உணவு தந்தவர் உயிரை தந்தவர் ஆவர். ஓகேவா? ஸோ நீரின்றி அமையாத உடல் உணவால் அமைவது, உணவையே முதன்மையாகவும் உடையது. எனவே உணவு தந்தவர் உயிரை தந்தவர் ஆவர். நீங்கள் நினைக்கலாம் நோட்டிஃபிகேஷன் வந்துடுச்சு, இப்போ போய் நம்ம இவ்வளோ ப்ரீஃபாக படிக்கணுமா? இது ப்ரீஃபாக படிக்கிறதுல இது புரிந்து கொண்டு படிப்பது, அண்டர்ஸ்டாண்டிங்.
ரொம்ப முக்கியம் நமக்கு. ஓகேவா? நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு படிச்சிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு மறக்கவே மறக்காது. நீங்கள் சில விஷயங்கள் ஸ்கூல் டைம்ஸில் படித்த பாடல்கள் மட்டும் நமக்கு சில விஷயம் ஞாபகம் இருக்கும். எப்படின்னா நம்ம ஒரு இன்ட்ரெஸ்ட்டோட ஒரு ஆர்வமாக படிச்சிருப்போம். அப்படி இல்லைன்னா அதோட மீனிங் புரிஞ்சு படிச்சிருப்போம். இல்லைன்னா அந்த கற் க அந்த அதை நம்ம படித்த சூழ்நிலை நமக்கு வந்து மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருந்திருக்கும். அதனால் நம்ம மறக்கவே மாட்டோம். ஸோ அதனால் புரிந்து கொண்டு படிக்கணும். இப்போலாம் நம்ம வந்து நல்லா வெல் மெச்சூர்டு இல்லையா, tnpsc படிக்க வந்துட்டோம். இனிமே வந்து நம்ம பொருள் புரியாமல் மனப்பாடம் பண்ணக்கூடாது. சில விஷயங்கள்ல உங்களுக்கு மனப்பாடம் பண்ணணும், இயர்ஸ்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதெல்லாம் நம்ம அதெல்லாம் நம்ம வந்து மனப்பாடம் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நம்ம வாங்க பாடலை கண்டினியூ பண்ணலாம். ஸோ அடுத்தது பாருங்கள். உணவு எனப்படுவது நிலத்துடன் நீரும் ஆகும். நிலத்தையும் நீரையும் ஒன்று சேர்த்தவர் இவ்வுலகில் உடலையும் உயிரையும் ஒன்று சேர்த்தவர். நெல் முதலிய தானியங்களை விதைத்து மழையை பார்த்திருக்கும் பரந்த நிலமாயினும் அதனை சார்ந்து ஆளும் அரசனின் முயற்சிக்கு சிறிதும் உதவாது. அதனால் நான் கூறிய மொழிகளை இகழாது விரைவாக கடைபிடிப்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன்ட்டு சொல்கிறாங்க. நிலம் குழிந்த இடங்கள் தோறும் நீர்நிலையை பெருகச் செய்தல் வேண்டும். ஸோ நிலம் குழிந்த இடங்கள் எங்கெல்லாம் இருக்கோ அங்கே என்ன செய்யணுமா, நீர்நிலையை பெருகச் செய்தல் வேண்டும். அவ்வாறு நிலத்துடன் நீரை கூட்டியோர் மூவகை இன்பத்தையும் நிலைத்த புகழையும் பெறுவர். இதை செய்யாதவர் புகழ் பெறாது வீணே மடிவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசனை பார்த்து ஒரு புலவர் பாடியிருக்கிறாரு. ஓகேவா? ஸோ ஒரு அரசன்கிட்ட சொல்கிறாங்க, நீ மறுமை அடைய வேண்டுமா, இல்லை இந்த உலகம் முழுவதையும் நீ ஆள வேண்டுமா, இல்லை நிலையான புகழை பெற வேண்டுமா, நீ என்ன செய்யணும், நீர்நிலைகளை எங்கெல்லாம் நிலம் குழிந்த இடங்கள் இருக்கோ அந்த இடத்துலலாம் நீ நீர்நிலைகளை உருவாக்கு. ஏன்னா உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீரோட இன்றியமையாமை அந்த முக்கியத்துவத்தை புலவர் வந்து அரசருக்கு எடுத்துரைக்கிறாரு, அந்த வேந்தனுக்கு எடுத்துரைக்கிறாரு அப்படிங்கிறது தான் இந்த பாடல். இதை நீங்கள் படிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மறக்கவே மறக்காது. பாருங்கள், மூதூர் இலக்கண குறிப்பு ஃபஸ்ட்டு, சாரி சொல்லும் பொருளும் பார்த்துட்டு அப்புறம் இலக்கண குறிப்பு பார்க்கலாம். யாக்கை, யாக்கைனா நமக்கு தெரியும் உடம்பு. புணரியோர் அப்படின்னா தந்தவர், புணரியோர் அப்படின்னா தந்தவர். புன்புலம், புன்புலம்னா புல்லிய நிலம். தாட்கு, தாட்கு அப்படின்னா முயற்சி, ரொம்ப முக்கியம். தாட்கு அப்படின்னா முயற்சி. ஓகேவா? அதுக்கப்புறம் பாருங்கள் முயற்சி அப்புறம் ஆளுமை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தள்ளாதோர் இவன் தள்ளாதோரே அப்படின்னா குறைவில்லாது நீர்நிலை அமைப்பவர்கள் குறைவில்லாது புகழுடையவர்களாக விளங்குவார்கள் அப்படிங்கிறத அந்த வரியில் கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? பாடலோட இங்கே பாருங்கள் லாஸ்ட் வரி கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ அதுதான் அது. ஓகேவா?
ஸோ அடுத்தது அடுத்தது வந்து நமக்கு இலக்கண குறிப்பு பார்த்தலாம். மூதூர், நல்லிசை, புன்புலம் இது மூன்றுமே வந்து பண்பு தொகை தான். மூதூர் முதுமை ப்ளஸ் ஊர்னு பிரிப்போம். நல்லிசை நன்மை ப்ளஸ் இசைன்னு பிரிப்போம். புன்புலம் புன்புலம் அப்படிங்கிறத எப்படி பிரித்து எழுதுவோம் தெரிஞ்சிச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? நீங்கள் தெரியல அப்படின்னு சொன்னாலும் நான் அதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணுறேன். ஓகேவா? நிறுத்தல், நிறுத்தல் அப்படிங்கிறது என்ன? தொழிற்பெயர். அமையா, அமையாத அப்படிங்கிற வார்த்தையோட ஈறு கெட்டு இருக்குது. த அப்படிங்கிறது வரலை இங்கே. அமையாத அப்படிங்கிறது தான் பொருள் தரக்கூடியதாக இருக்கும். ஸோ ஈறு கெட்டு இருக்குது. ஸோ அதனால் ஈறு கெட்ட எதிர்மறை, எதிர்மறைனா ஒரு ஆப்போசிட் வேர்டு, ஆப்போசிட் பொருளை குறிக்குது மீனிங். அதனால் எதிர்மறை. பெயரெச்சம், இது வந்து ஒரு பெயரெச்சம், பெயரை கொண்டு முடியக்கூடிய சொல் தான். ஸோ பெயரெச்சம். நீரும் நிலமும், உடம்பும் உயிரும், இதெல்லாம் ஈஸியாக சொல்லிடலாம். எண்ணுமைகள், உம் உம்முன்னு வந்தாலும் எண்ணுமைகள். அடுபோர், அடுபோர் என்னது? முக்காலத்தையும் குறிக்குது. ஸோ வினைத்தொகை. கொடுத்தோர், ஒரு செயலை செய்யக்கூடியவரை கொண்டு முடியக்கூடியது வினையால் அணையும் பெயர். ஓகேவா? நம்ம இலக்கண வீடியோஸில் நம்ம அதை ரொம்பவே ப்ரீஃபாக பார்க்கலாம் விளக்கமாக. ஓகேவா? நூல்வெளி பாருங்கள். புறநானூறு எட்டு தொகை நூல்களில் ஒன்று புறநானூறு. இது பண்டைய வேந்தர்களோட வீரம், வெற்றி, கொடை குறித்தும் குறுநில மன்னர்கள், புலவர்கள், சான்றோர்கள் உள்ளிட்டவர்களின் பெருமைகளை பற்றியும் அன்றாட சாரி அன்றைய மக்களின் புற வாழ்க்கையை பற்றியும் கூறுகிறது. இந்த நூல் வந்து இந்த லைன் ரொம்ப முக்கியம். இது வந்து கொஷினாக கேட்டிருக்காங்க. பண்டைய தமிழர்களோட அரிய வரலாற்று செய்திகள் அடங்கிய பண்பாட்டு கருவூலம். ஓகேவா? புறநானூறு அப்படிங்கிறது பண்பாட்டு கருவூலமாக திகழ்கிறது, பண்பாட்டு கருவூலமாக திகழ்கிறது. அடுத்தது பாருங்கள், இங்கே ஒரு சிறுபஞ்ச மூலம் பாடம் கொடு பாடல் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஏன் அப்படின்னா இதுவுமே அந்த நீரோட முக்கியத்துவத்தை கு குறிக்க உணர்த்தக்கூடிய ஒரு பாடல். அதனால் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. குளம் தொட்டு கோடு பதித்து வழி சீத்து உளம் தொட்டு உழுவயல் ஆக்கி வளம் தொட்டு பாகுபடும் கிணற்றோடு என்று இவ்வை இவ்வை பார்ப்படுத்தான் ஏகும் சொர்க்கத்து இனிது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது சிறுபஞ்ச மூலம் பாடல். இது படிக்கணுமானா நீங்கள் ஒரு தடவை ரெண்டு தடவை படித்து வச்சுக்கோங்க. ஏன்னா கொஸ்டின் அப்படிங்கிறது நமக்கு புத்தகத்துலேருந்து எந்த பகுதியிலேருந்து வேணாலும் கேட்பாங்க. அதனால் படித்து வச்சுக்கோங்க. அது சிறுபஞ்ச மூல பாடல். இது ரொம்ப முக்கியம் பாருங்கள். புறநானூற்று தொடர்களுக்கான பொருளை சாரி அது நமக்கு இல்லை. இது ஆலேருந்து பாருங்கள், நமக்கு புற புறநானூறோட பாடல் பகுதிகள், பாடல் வரிகள் கொடுத்துருக்காங்க. ஸோ இது மட்டும் நமக்கு முக்கியம். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, இதுவும் புறநானூறு தான். உண்பது நாழி உடுப்பவை இரண்டே புறநானூறு. யாதும் ஊரே யாவரும் கேளீர் புறநானூறு. சான்றோர் சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே, நன்னடை நல்கல் வேந்தற்கு கடனே புறநானூறு. உற்றுழு உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிச்சை நிலை முனியாது கற்றல் நன்றே. ஸோ இது எல்லாமே புறநானூறு வரிகள். இது உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா இந்த வரிகளை பாடியது யார் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் எழுதி வச்சுக்கோங்க. ஓகேவா? யாதும் ஊரேனா நமக்குலாம் தெரியும். கணியன் பூங்குன்றனார் சொல்லியிருப்பார், பாண்டியன் நெடுஞ்செழியன் பாடிற வரிகள், இதெல்லாமே நீங்கள் தெரிஞ்சிச்சு அப்படின்னா எழுதி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த வரிகள் அனைத்தும் முக்கியம். பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐந்து வரி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே புறநானூறு தான். ஓகேவா? அடுத்த பாடல் பார்க்கலாம். இது வந்து நமக்கு டென்த்து ஸ்டாண்டர்ட் நினைக்கிறேன். ஓகேவா? பாருங்கள், நுழையும் முன் தமிழரின் வாழ்வியல் கருவூலமான புறநானூறு வீரத்தையும் ஈரத்தையும் மட்டும் பேசாமல் வாழ்வின் விழுமியங்களையும் பேசுகிறது. பிறர்க்கென வாழ்வதே பிறவி பயன், பிறர்க்கென வாழ்வதே பிறவி பயன் என்ற கருத்தினை சாரி ஃப்ரெண்ட்ஸ் என்ற கருத்தினை விளக்கும் இந்த பாடல் தனக்கென வாழா மனிதர்களை பற்றி பேசுகிறது. முன்பு ஒரு பாடல் புறநானூற்று பாடல் பார்த்தோம், நீரோட முக்கியத்துவத்தை பற்றி பாடியிருந்தாங்க. இந்த பாடல் பாருங்க, நமக்கு பிறர்க்கென வாழ்வதே பிறவி பயன், தனக்கென வாழாத மனிதர்களோட மனிதர்களோட பண்புகளை பற்றி பேசுதுன்னு கொடுத்துருக்காங்க. உண்டால் அம்ம இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் இயைவது ஆயினும் இனிது என தமியர் உண்டலும் இலரே முனிவிலர் துஞ்சலும் இலர் பிறர் அஞ்சுவது அஞ்சி புகழ் எனின் உயிரும் கொடுக்குவர் பழியெனின் உலகுடன் பெறினும் கொள்ளலர் அயர்விலர் அன்ன மாட்சி அனையராகி தமக்கென முயலா நோன்தாள் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே. இந்த பாடல் வரி வந்து நமக்கு நிறைய முறை வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலுனர் உண்மையான இந்த பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய முறை வந்து எக்ஸாம்ஸில் கேட்டிருக்காங்க. பழைய புத்தகத்தில் நமக்கு பழைய சமச்சீர் புத்தகம் இருக்கும்பொழுது இந்த பாடல் இந்த கொஷின் வந்து கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ கடலுள் மாய்ந்த இளம் பெரும் வழுதி அவர் தான் எழுதியிருக்கிறாரு. இதுக்கான பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து துறை கொடுத்துருக்காங்க, பொருண்மொழி காஞ்சி துறை அப்படிங்கிறது, பொதுவியல் திணை அப்படிங்கிறதும் கொடுத்துருக்காங்க. பொதுவியல் துணை சாரி பொதுவியல் திணை அப்படின்னா வெற்றி முதல் பாடான் வரை உள்ள திணைகளில் கூறப்படாத செய்திகளையும் பிற பொதுவான செய்திகளையும் தொகுத்து கூறுவது தான் பொதுவியல் திணை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சொல்லும் பொருளும் பாருங்க. தமியர் அப்படின்னா தனித்தவர், முனிதல் அப்படின்னா வெறுத்தல், துஞ்சல் அப்படின்னா சோம்பல், அயர்வு அப்படின்னா சோர்வு, மாட்சி அப்படின்னா பெருமை, நோன்மை அப்படின்னா வலிமை, தாழ் அப்படின்னா முயற்சி. ஓகேவா? போன ஒரு பாடலில் பார்த்தோம், தாட்கு அப்படின்னா முயற்சி. இங்கே பாருங்கள், தாழ் அப்படின்னா முயற்சின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு சொல்லும் பொருளும். சொல்லும் பொருளும் புத்தகத்துலேருந்து அப்படியே தான் கேட்பாங்க. எல்லாமே நமக்கு புத்தகத்துல தான் கேட்பாங்க. ஸோ ஒவ்வொரு வரியும் நம்ம கண்ணை நல்லா வச்சு நம்ம பார்த்துக்கணும். பாருங்கள், பாட்டோட நம்ம மீனிங் பார்த்தலாம். தமக்காக உழைக்காமல் பிறர்க்காக பெரிய முயற்சியுடன் உழைப்பவர்கள் இந்திரனுக்கே உரிய அமிர்தம் கிடைத்தாலும் அது இனிமையானது என்பதற்காக தனித்து உண்ண மாட்டார்கள். ஸோ பிறர்க்காக உதவி செய்வதையே தமது கடமையாக கொண்டுள்ள சிலவர்களை பற்றி தான் இந்த பாட்டு சொல்லுது. பிறருக்காக உழைப்பவர்கள், பெரும் முயற்சியோடு உழைப்பவர்கள் வந்து அமிர்தம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் கிடைக்காது இல்லையா? அந்த அமிர்தமே கிடைச்சாலும் என்ன பண்ணுவாங்களாம், அது அது ரொம்ப பெருசு, அது ரொம்ப இனிமையானதுன்னு சொல்லிட்டு தான் மட்டும் வச்சுக்கலாம், தான் மட்டும் சாப்பிட்லாம் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதையும் மற்றவங்களுக்கு தான் கொடுத்து அவங்க சாப்பிட்டு அதில் மகிழ்ச்சி காண்பார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. யாரையும் வெறுக்க மாட்டார்கள், சோம்பலின்றி செயல்படுவார்கள், பிறர் அஞ்சுவதற்கு தாமும் அஞ்சுவார்கள், புகழ் வரும் என்றால் தம் உயிரையும் கொடுப்பார்கள். ஓகேவா? புகழ் வரும் அப்படின்னா தம் உயிரையும் கொடுப்பார்கள். பழி வரும் என்றால் உலகம் முழுவதும் கிடைத்தாலுமே அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரியான பண்புகளை எல்லாம் சொல்லியிருக்காங்க. எந்த பாடல் சொல்லுது, எந்த பாடல் உணர்த்துதுன்னு கேட்பாங்க. எதற்கும் மனம் தளர மாட்டார்கள். இத்தகைய சிறப்புகளை உடையவர்களாக இருப்பவர் தான் இருப்பவர் இருப்பதால் தான் இந்த உலகம் இன்னுமே இயங்கி கொண்டு இருக்கிறதா. ஓகேவா? மற்றவங்களுக்காக உதவி செய்யறதுனால தான் நம்ம திரைப்படங்கள்லாம் பார்த்துருப்போம். நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த மாதிரிலாம் நல்லவங்க இருக்கிறதுனால தான் மழை பொழியுது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி பிறருக்காக வாழக்கூடியவர்கள் இருப்பதனால தான் இந்த உலகம் இன்னும் வந்து இயங்கி கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் வரிகள் நமக்கு உணர்த்துவதாக சொல்லியிருக்கிறாங்க. இப்பாடல் நேரிசை ஆசிரியப்பா வகையை சார்ந்தது. பாருங்க, இலக்கண குறிப்பு. அம்ம அசைநிலை, உண்டல் துஞ்சல் தொழிற்பெயர், முயலா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஓகேவா? இந்த பாக்ஸ் பாருங்க, இப்போ நடந்த group four June ninth two thousand twenty ஃபோரோட நமக்கு V A O exam group four exam நடந்தது இல்லையா? அதில் வந்து கேட்டிருந்தாங்க. பேராசிரியர் ஜார்ஜ் எல்காட் பேராசிரியர் ஜார்ஜ் எல்காட் என்பவர் புறநானூறு என்பவரால் புறநானூறு ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருப்பார். என்ன பெயர் பாருங்கள். இந்த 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 கேள்வி எப்படி கேட்டிருந்தாங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ எழுதிருப்பீங்க எல்லாருமே எக்ஸாமு. ஸோ ஜி போப்புமே புறநானூரை மொழிபெயர்த்திருப்பார். இந்த பாக்ஸ் எடுத்து அப்படியே ரெண்டு கேள்வியை கேட்டாங்க. ஓகேவா? எல்லாருமே சரியாகத்தான் விடையளித்திருப்பீங்க. அதாவது the four hundred songs of war and wisdom and anthology of poems from classical Tamil the Purananuru அப்படிங்கிற தலைப்பில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. யார்? ஜார்ஜ் எல்காட் மொழிபெயர்த்திருப்பார். ஜி போப்போட மொழிபெயர்ப்பு வந்து பார்த்தோம் அப்படின்னா புறநானூற்று பாடல்கள் சிலவற்றை மட்டும்தான் அவர் மொழிபெயர்த்திருப்பார். எக்ஸ்ட்ராக்ட்ஸ் ஃப்ரம் புறநானூறு, புறப்பொருள் வெண்பாமாலை அப்படிங்கிற தலைப்பில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ ஆனால் பேராசிரியர் ஜார்ஜ் எல்காட் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் சாங்ஸ் அப்படின்னே தலைப்பு வச்சிருக்கும் பொழுதே அவர் என்ன பண்ணியிருப்பார்னா அனைத்து பாடல்களையும் மொழிபெயர்த்திருப்பார் அப்படின்னு கொடுத்துருக்கிற மாதிரி சொல்கிறாங்க இல்லையா? ஸோ ஜி போப் வந்து சில பாடல்கள் மட்டும்தான் மொழிபெயர்த்திருப்பார். அதுதான் எக்ஸ்ட்ராக்ட் ஃப்ரம் புறநானூறு அண்ட் புறப்பொருள் வெண்பாமாலை அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாருங்கள், சுவடிகளில் எழுதப்பட்டு பயன்படுத்தப்பட்டு வந்த புறநானூறு பிற்காலத்தில் அழிந்து போகும் நிலை எய்திய போது பல சுவடிகளை ஒப்பிட்டு ஆய்ந்து தற்கால தமிழரும் பயன்பெறும் வகையில் உவேசா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு முதன் முதலாக அச்சில் பதிப்பித்து வெளியிட்டார். ஓகேவா? சுவடிகளில் எழுதப்பட்டு பயன்படுத்தப்பட்டு வந்த புறநானூ புறநானூறு பிற்காலத்தில் அழிந்து போகும் நிலை எய்திய போது பல சுவடிகளை ஒப்பிட்டு ஆய்ந்து தற்கால தமிழரும் பயன்பெறும் வகையில் உவேசா அவர்கள் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலுலேயே முதன் முதலாக அச்சில் பதிப்பிட்டு வெளியிட்டிருப்பார். ஓகேவா? பாருங்கள், நூல்வெளி பார்த்துடலாம். புறநானூறு எட்டு தொகை நூல்களில் ஒன்று, புறத்திணை சார்ந்த நானூறு பாடல்கள். ஓகேவா? எட்டு தொகை நூல்களில் அறம் அகம் சார்ந்த நூல் எது, புறம் சார்ந்த நூல் எது, அகமும் புறமும் சார்ந்த நூல் எதுன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக ரொம்ப முக்கியம். ஓகேவா? புறத்திணை சார்ந்த நானூறு பாடல்களை கொண்டது. புறம் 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 புறப்பாட்டு எனவும் வழங்கப்படும் அகவற்பாக்களானது. புறநானூற்றோட பாடல்கள் சங்க காலத்தில் ஆட்சி செய்த மன்னர்களை பற்றியும் மக்களோட சமூக நிலையை பற்றியும் சொல்லக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. கடலுள் மாய்ந்த இளம்பெரும் வழுதி பற்றி ஒரு நமக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பாண்டிய மன்னருள் பெருவழுதி எனும் பெயரில் பலர் இருந்திருக்காங்க. ஓகேவா? ஆயினும் அரிய குணங்கள் அனைத்தையும் தம் இளமை காலத்திலேயே பெற்றிருந்த காரணத்தால் அக்கால மக்கள் இவரை இளம்பெரும் வழுதி என்று அழைத்தனர். கடற்பயணம் ஒன்றில் இறந்து போனமையால் இவர் கடலுள் மாய்ந்த இளம்பெரும் வழுதி, ஓகேவா, இளம்பெரும் வழுதி என்று பிற்காலத்தவரால் அழைக்கப்படுகிறார். இவர் புறநானூற்றில் ஒரு பாடல் பாடலும் பரிபாடலில் ஒரு பாடலும் இயற்றியுள்ளார். எட்டு தொகை நூல்களிலே அகம்புறம் ரெண்டுமே சேர்ந்த நூல் எது? பரிபாடல். ஸோ அதுலேயுமே ஒரு பாடல் இயற்றியிருக்காரு, புறநானூற்றில் ஒரு பாட்டு இயற்றியிருக்காரு. இதெல்லாம் ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நம்ம நல்லா ரெண்டு மூணு தடவை நாலஞ்சு தடவை நம்ம மைண்ட்லேயே சொல்லி பார்த்துக்கணும். ஓகேவா? அதாவது புறநானூற்றில் ஒரு பாடலும் பரிபாடலில் ஒரு பாடலும் பாடியவர் யாருன்னு கேட்பாங்க. ஏன்னா கொஷின்ஸ் அப்படிங்கிறது நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த குரூப் ஃபோர் எக்ஸாம்ஸோட கொஷின்ஸ், tamil கொஷின் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். கேள்விகள் வந்து ஒரு வரியில் தான் இருக்குது, பார்க்கும்பொழுது சிம்பிளாக தெரியும், அதோட டெப்த் அப்படிங்கிறது ரொம்ப அதிகம். ஏற்கனவே படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு இதனுடைய ஆழம் புரியும் இல்லையா? சில புதுசாக எழுதின சில ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து எளிமையாக தோன்றுவதாக இருக்கலாம். ஆனால் கேள்வித்தாளை வடிவமைத்தவர்கள் மிக சிறப்பாக வடிவமைத்திருக்கிறார்கள். ஓகேவா? அடுத்தது பாருங்கள், இது வந்து புதிய புத்தகம், நம்ம பார்த்துட்டோம் ரெண்டு பாடல். அடுத்தது பழைய புத்தகத்தை வந்து பார்க்கலாம். இதுக்கே வந்து வீடியோ வந்து பார்த்திங்க அப்படின்னா டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயாச்சு. ஸோ இதையுமே நம்ம வந்து பார்த்துடலாம். ஓகேவா? புறநானூற்று இது வந்து பழைய புத்தகம். மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரனார் இருக்கார் இல்லையா, அவர் இயற்றிய ஒரு பாடல் தான் நமக்கு பழைய புத்தகத்தில் கொடுத்துருக்குறாங்க பாருங்க. தென்கடல் வளாகம் பொதுமையின்றி வெண்குடை நிழற்றிய ஒருமையோர்க்கும் நடுநாள் யாமத்தும் பகலும் துஞ்சான் கடுமா பார்க்கும் கல்லா ஒருவருக்கும் உண்பது நாழி உடுப்பவை இரண்டே பிறவும் எல்லாம் ஓர் ஒக்குமே செல்வத்து பயனே ஈதல் துய்ப்பேம் எனின தப்புன பலவே அப்படிங்கிற பாடல். இதுவுமே ஒரு நம்ம லாஸ்ட்டு பாடல் பார்த்தோம் இல்லையா, உதவி செய்வதை பற்றி, அந்த மாதிரியான ஒரு கருத்தை கொண்ட பாடல் தான். பொருள் பார்த்துடலாம் வாங்க. இவ்வுலகம் தெளிந்த கடல் நீரால் சூழப்பட்டது. இவ்வுலகம் முழுவதனையும் பொதுவின்றி தனதாக்கி ஒரு குடையின் கீழ் ஆட்சி செய்பவன் தான் மன்னன் இல்லையா. ஸோ அவனுக்கும் நள்ளிரவிலும் பகலிலும் உறங்காது விரைந்தோடும் விலங்குகளை வேட்டையாடி வீழ்த்த எண்ணுகின்ற கல்வியறிவற்ற ஒருவனுக்கும் உண்ண தேவைப்படும் பொருள் நாழி அளவே. ஸோ ஒரு மன்னனையும் வேட்டையாடி உணவு உண்பவனை பற்றி ஒப்பிட்டு ஒரு விஷயம் சொல்கிறாங்க பாருங்கள். அதாவது ஒரு மன்னனே சாப்பிடணும் அப்படின்னாலும் ஒரு வேட்டையாடி அன்றாட தன்னுடைய உணவை தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒருவனும் உண்ணக்கூடிய அந்த நேரம் வந்து ஒரு நாழி அளவு தான். உடுத்தும் உடை மேலாடையும் இடுப்பாடையும் ஆகிய இரண்டே. ஒரு அர அரசனாக இருந்தாலும் சரி, ஒரு சாதாரண எளிமையான ஒரு மாந்தனா மாந்தனாக இருந்தாலும் சரி, அவன் உடுத்தக்கூடியது இரண்டு கச்சைகள் தான், மேலாடை கீழாடை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. மற்றவை எல்லாம் இவ்வாறாகவே அமையும். மற்றவை எல்லாமும் இவ்வாறாகவே தான் இருக்கும். ஸோ மன்னன் அப்படிங்கிறதுனால நாலு வேளை அஞ்சு வேளை சாப்பிட முடியுமா? இல்லை, மூன்று வேளை தன் உய தன்னுடைய வயிறு போதும் என்று சொல்கின்ற அளவு தான் சாப்பிட முடியும். அதான் நம்ம திரைப்படங்களில் சொல்லுவாங்க இல்லையா, சாப்பாடு மட்டும்தான் போதும் அப்படிங்கிற சொல்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி தான் இல்லையா. ஸோ ஒருவன் தனது செல்வத்தினால் பெறும் பயன் அதனை மற்றவருக்கும் கொடுத்தலாகும். ஸோ செல்வத்து பயனே ஈதல், இது ரிப்பீட்டடான கொஷின் புறநானூற்றில். செல்வத்து பயனே ஈதல், அந்த பாடல் வரி பாருங்கள். துய்ப்பேம் எனின தப்புன பலவை, இது வந்து ரிப்பீட்டடான கொஷின். இது இந்த பாடல் வரியை குறித்து இது எந்த நூலில் இடம் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய முறை கேட்கப்பட்ட ஒரு வினா. ஓகேவா, அதுதான் சொல்லியிருக்காங்க. செல்வத்து பயனே தான். ஒரு செல்வம், ஒரு நமக்கு வந்து நம்மக்கிட்ட ஒரு செல்வம் இருக்குது, அதோட பயன் என்னவா, அதை மற்றவங்களுக்கு கொடுக்கறது தான், ஈதல் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனை மற்றவருக்கு மற்றவருக்கும் கொடுத்தலாகும் கொடுத்தலாகும். அவ்வாறின்றி தாமே நுகர்வோம் என எண்ணினால் பலவற்றை அவன் இழக்க நேரிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஒரு சிம்பிளான நம்ம ஈஸியாக புரிந்து கொள்ளக்கூடிய அளவில் ஒரு எடுத்துக்காட்டோட சொல்லியிருக்காங்க இல்லையா. சொற்பொருள் பாருங்கள். நிழற்றிய நிழல் செய்த, நடுநாள் யாமம் நள்ளிரவு, துஞ்சான் துயிலான், மா அப்படின்னா விலங்கு, கல்லா அப்படின்னா கரி கல்வி அறிவில்லாத, மா அப்படிங்கிறது விலங்கு, கல்லா அப்படின்னா கல்வி அறிவில்லாத, நாழி அப்படின்னா அளவு பெயர், ஈதல் அப்படின்னா கொடுத்தல், துய்ப்பேம் அப்படின்னா நுகர்வோம். தப்புனன்னா நமக்கு சொற்பொருள் பழைய புத்தகத்தையும் பார்க்கணும் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு தடவை ரீட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? வெண்குடை இப்போ இலக்கண குறிப்பு பார்த்தலாம். பண்பு தொகை கல்லா ஒருவருக்கும் அப்படின்னா ஈர்கெட்ட எதிர்மறை பெயரெச்சம். நாழி அப்படிங்கிறது ஆகுபெயர். ஓகேவா? இந்த மாதிரி வித்தியாசமாக இருக்கிறதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. நாழி அப்படிங்கிறது ஆகுபெயர், ஈதல்னா தொழிற்பெயர், துய்ப்பேம் அப்படின்னா தன்மை பன்மை வினைமுற்று. ஓகேவா? பாருங்க, ஆசிரியர் குறிப்பு. நம்ம நக்கீரர் பற்றி என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரனார். இவர் இறையனார் எழுதிய களவியலுக்கு உரை கண்டவர். பத்து பாட்டில் வந்து திருமுருகாற்றுப்படையை ஏற்றிருப்பார் இல்லையா, அதே மாதிரி நெடுநல்வாடையும் ஏற்றிருப்பார் பத்து பாட்டு நூலில். புறநானூற்றில் எட்டு தொகை நூலான புறநானூற்றிலே ஒரு பாட்டை ஏற்றிருக்காருங்கிறத நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்பாடலில் இவர் உலகியல் உண்மைகளை கூறியுள்ளார். புறநானூறு பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். புறம் ப்ளஸ் நான்கு ப்ளஸ் நூறு, புறப்பொருள் பற்றிய நானூறு பாடல்களை கொண்டதனால் புறநானூறு என பெயர் பெற்றது. புறம் என்பது ஒருவரோட வீரம், கொடை, கல்வி முதலிய சிறப்புகளை குறிக்கும். இது எஃது இஃது சாரி இஃது எட்டு தொகை நூல்களில் ஒன்று. ஸோ இந்த நூலில் இருக்கக்கூடிய பாட்டு எல்லாமே புலவர்கள் பல பேர் சேர்ந்து பாடியிருப்பாங்க. இப்பாடல்கள் வாயிலாக பண்டை tamil மன்னர்களோட ஆட்சி சிறப்பு, வீரம், கொடை, கல்வி முதலியவற்றை அறியலாம். இப்பாடல்கள் சில பாடல்களை தான் நமக்கு G Pope the extract of Purananuru and Purapporul Venbamalai அப்படிங்கிற பெயரில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருப்பார். கோடிட்ட இடம் பாருங்கள். தென்கடல் அப்படிங்கிறது என்ன இன் வரும் அப்படிங்கிறது கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்றி நமக்கு பாடல் பகுதியை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். தென்கடல் அப்படிங்கிறது டன்னகரமும் இங்கே வந்து ரன்னகரமும் வரும். ஓகேவா? இங்கே வந்து டன்னகரம், இங்கே வந்து ரன்னகரம். வெண்குடை நிழற்றிய ஒருமையோர்க்கும். சாரி ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? அடுத்தது இந்த பாடல் நமக்கு அவ்வளோதான். நற்றிணை அப்படிங்கிறது நமக்கு எட்டு தொகை நூல்களில் ஒன்று. ஓகேவா? பொறுத்துக கொடுத்துருக்காங்க. இந்த பேஜ் இதை மாறி இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகேவா? இது இல்லை. யா, இது வந்து நமக்கு நற்றிணை பாடல். ஓகே, இதை பாருங்கள். இது வந்து புறநானூறு. பொன்னும் துகிரும் முத்தும் மன்னிய மாமலை பயந்த காமரு மணியும் இடைப்பட சேய ஆயினும் தொடை புணர்ந்து அறிவிலை நன்கலம் அமைக்கும் காலை ஒரு வழி தோன்றியாங்கு என்றும் சான்றோர் சான்றோர் பாலர் ஆவ சாலர் சாலர் பாலர் ஆகுபவே. இந்த வரி வந்து நிறைய முறை கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சான்றோர் பாலர் ஆப சாலார் சாலார் பாலர் ஆகுபவே. ஓகேவா? இதை கொடுத்துட்டு இது எந்த பாடலை இடம்பெற்றிருக்குன்னு கேட்குறாங்க. ஆசிரியர் பெயர் கண்ணகனார். ஓகேவா? பாருங்க. பொன்னும் பவளமும் முத்தும் நிலைத்த பெருமலையில் பிறக்கும் மாணிக்கமும் தோன்றும் இடங்களால் ஒன்றுக்கொன்று தொலைவில் இருப்பினும் மாலையாக கோத்து மதிப்புமிக்க அணிகலனாக அமைக்கும்போது தம்முள் ஒருங்கு சேரும். அதுபோல சான்றோர் என்றும் சான்றோர் பக்கமே இருப்பர், சான்றாண்மை இல்லாதவர் தீயவர் பக்கமே சேர்வர் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான். ஓகேவா? ஸோ இதில் ஈஸியாக நம்ம புரிஞ்சிக்கக்கூடிய வகையில் தான் இருக்குது இல்லையா? அடுத்தது பாருங்கள், சொற்பொருள். துகிர் அப்படின்னா பவளம், மன்னி அப்படின்னா நிலை பெற்ற, சேய அப்படின்னா தொலைவு, தொடை அப்படின்னா மாலை, களம் அப்படின்னா அணி. ஓகேவா? இலக்கண குறிப்பு வந்து நமக்கு பொன்னும் துகிரும் முத்தும் பவளமும் மணி மணியும் அப்படின்னா எண்ணுமை, மாமலை அப்படின்னா உரிச்சொற்றொடர், அறிவிலை நன்கலம் இதெல்லாம் பண்புத்தொகை. மாமலை. ஓகேவா? ஒரு பெயர் சொல்லியும் இணைச்சொல்லியும் மிகுதிப்படுத்த வரக்கூடியது தான் நமக்கு வந்து என்னது உரிச்சொற்றொடர் அப்படி உரிச்சொல் அப்படின்னு சொல்லிட்டு படிச்சிருப்போம் இல்லையா? ஆசிரியர் குறிப்பு பாருங்கள். இப்பாடல் ஆசிரியர் கண்ணகனார் கோப்பெருஞ்சோழனோட அவைக்கள புலவராக இருந்திருக்கிறார். அவைக்கள புலவர்களுள் ஒருவர். ஸோ கோப்பெருஞ்சோழன் வடக்கிருந்த போது பிசிராந்தையாரோட வருகைக்காக காத்திருந்திருப்பார். ஸோ அப்போது அவருடன் இருந்தவர் யாருன்னு கேட்பாங்க, கண்ணகனார் தான் இருந்திருக்கிறாரு. ஓகேவா? ஸோ அவர் அவர் அந்த கோப்பெருஞ்சோழன் உயிர் துறந்த போது மிகவும் வருந்தி கண்ணகனார் இந்த பாடலை பாடி இருக்கிறதாக சொல்கிறாங்க. எட்டு தொகை நூல்களில் ஒன்று தான் புறநானூறு. புறப்பொருள் பற்றிய நானூறு பாடல்களை கொண்டுள்ளது. இந்நூல் சங்ககால மக்களோட வாழ்க்கை நிலை, மன்னர்களோட வீரம், புகழ், கொடை, வெற்றிகள் பற்றிய பல்வேறு செய்திகளை சொல்கிறதா சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து நமக்கு ரிப்பீட்டடான இன்ஃபர்மேஷன்ஸ் தான் இல்லையா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அடுத்தது அகநானூறு பாடல் தான் கொடுத்துருக்காங்க. நம்ம புறநானூறு அப்படிங்கிறது பழைய புத்தகம் மற்றும் இது வந்து பழைய புத்தகம், old book and new book ரெண்டுமே வந்து பார்த்துட்டோம். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம அகநானூறோட பாடல் பகுதிகளை பார்க்கலாம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ thanks for வாட்சிங். ஓகேவா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரெல்லாம் படிக்கிறாங்களோ உங்களை வந்து நல்லா படிக்க சொல்லுங்கள். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, thank you so much.